ஃப்ரெண்ட்ஸ், S B I வங்கியில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து மொத்த வேகன்சி வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு மேலே வந்து உங்களுக்கான வேகன்சி வந்து இருக்குது. கல்வி தகுதினா ஏதோ ஒரு டிகிரி முடிச்சிருந்தா இதுக்கு எலிஜிபிள். பர்மனன்ட் government job தான். ஸோ சேலரி வந்து பாருங்கள், நாற்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா வந்து பேசிக் பே. இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து வரும். ஸோ லாஸ்ட் டேட் வந்து டுவெண்ட்டி நைன் மேக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ S B I பேங்க்லேருந்து பாருங்கள், சர்க்கிள் பேஸ்டு ஆஃபீஸருக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான். உங்களுக்கு லாஸ்ட் டேட் வந்து டுவெண்ட்டி நைன் மேக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ டென்டேட்டிவாக உங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் எப்போ இருக்குன்னா ஜூலை மந்த் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் எக்ஸாமினேஷன் இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும். இதில் லோக்கல் லாங்குவேஜ் ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட்டுன்னு வந்து கொடுத்துருக்காங்க பற்றில. அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டென்த்து டுவெல்த்தில் வந்து தமிழ் வந்து ஒரு பாடமாக எடுத்து படிச்சிருந்தீங்கன்னா அந்த லாங்குவேஜுக்கான டெஸ்ட் வந்து உங்களுக்கு கிடையாது. ஸோ மற்றபடி உங்களுக்கு இன்டர்வியூ அதுக்கப்புறம் ஆன்லைன் எக்ஸாமினேஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ வேகன்சியை பொறுத்த வரைக்கும் ரெகுலரில் வந்து உங்களுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி அறுநூறு வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பேக்லாக் வேகன்சி வந்து பாருங்கள், முந்நூற்றி அறுபத்தி நாலு வேகன்சி இருக்குது. ஓவராலாக வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வேகன்சி வந்திருக்கு ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக. உங்களுக்கு நம்ம தமிழ்நாட்டில் வந்து பாருங்கள் சர்க்கிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சென்னை சர்க்கிளில் வந்து நம்ம வருவோம், தமிழ்நாடு பாண்டிச்சேரி. ஸோ இதில் வந்து சென்னை சர்க்கிள்னால நீங்கள் சென்னையில் தான் உங்களுக்கு போஸ்டிங் இருக்கும் அப்படின்னு நினைக்க வேணாம். தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையுமே உங்களுக்கான போஸ்டிங்ஸ் இருக்கும். ஸோ நூற்றி இருபது வேகன்சி வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழ்நாடு, அதாவது சென்னை சர்க்கிளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க, பாண்டிச்சேரிக்கும் சேர்த்து. ஸோ இதில் வந்து பாருங்கள் வேகன்சி எல்லாம் கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க, செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் லாங்குவேஜ் வந்து தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்தந்த ஸ்டேட்டோட லாங்குவேஜ் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதோ ஒரு கிராஜுவேட் டிகிரி வந்து முடிச்சிருந்தாலே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஏஜ் வந்து minimum twenty one, maximum thirty years வரைக்கும் இதுக்கு எலிஜிபிள். ஸோ இது இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்யூடியாக இருந்தால் உங்களுக்கு டென் இயர்ஸ் வரைக்குமே வந்து அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் மட்டும் இல்லாமல் அவங்க கேட்டிருக்கூடிய லெவலில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸாம் சென்டரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வேரியஸ் சென்டர் வந்து இருக்கும். இந்தியாவுக்குள்ளே உங்களுக்கு நிறைய இடத்துல சென்டர் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் வந்து உங்களுக்கு மோஸ்ட்டாக வந்து சென்னை வந்து இருக்கும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து நான் சொன்ன பற்றில் ஆன்லைன் எக்ஸாமினேஷனுக்கான பேட்டர்னுமே இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த பேட்டர்ன் படி தான் உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும். ஸோ இதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் உங்களுக்கான டெஸ்ட் வந்து இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. லோக்கல் லாங்குவேஜ் அந்த டெஸ்ட் வந்து எப்படி கண்டக்ட் பண்ணுவாங்கன்னா, நீங்கள் டென்த்து டுவெல்த்தில் வந்து நீங்கள் தமிழ் பாடமாக எடுத்து படிக்கலனா உங்களுக்கு அந்த லோக்கல் லாங்குவேஜுக்கான டெஸ்ட் வந்து இருக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கிடையாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. மோஸ்ட்டாக வந்து நம்ம டென்த்து டுவெல்த்தில் வந்து தமிழ் வந்து ஒரு பாடமாக எடுத்து படிச்சிருப்போம். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு லோக்கல் லாங்குவேஜுக்கான டெஸ்ட் வந்து கிடையாது. ஸோ சேலரி வந்து பாருங்கள் நாற்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா பேசிக் பே. இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு எக்கச்சக்கமாக வந்து வரும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஃபீஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடிக்கு ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்களுக்கு வந்து எழுநூற்றம்பது ரூபா வந்து ஃபீஸு.
அந்த ஃபீஸ் வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே பே பண்ணிக்கலாம். Last date of online application வந்து பாருங்கள், டுவெண்ட்டி நைன் மேக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ எப்படி நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுங்கிறதுக்கான ப்ரொசீஜர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இதை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். எக்ஸாம் சென்டர் வந்து நான் சொன்ன பற்றில அது வந்து பாருங்கள், நம்ம தமிழ்நாட்டில் வந்து உங்களுக்கு வந்து எங்கெங்கே சென்டர் இருக்குன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ வேரியஸ் சென்டர் வந்து இருக்குது. சென்னை, கோயம்புத்தூர், கடலூர், ஈரோடு, கரூர், மதுரை இந்த மாதிரி வந்து உங்களுக்கு விருதுநகர் வரைக்கும் வந்து பாருங்கள் உங்களுக்கு சென்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதுக்கான லிங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதியும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.